அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஏரியாவே. எனக்கு பின்னாடி ஒரு அழகான யானை குளிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா ஹோட்டல்களில் உங்களுக்கு முன்னாடி விரிக்கப்படுற பச்சை வாழை இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரலை சுற்றுப்பட்டார பகுதிகளில் இருந்து தான் உங்களுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஏரல் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் மாதம் நடந்த வெள்ளப்பெருக்கில் இந்த பாலம் வந்து முழுமையாக பாதிக்கப்பட்டு அது உடஞ்சே போயிடுச்சு.
அந்த அளவுக்கு வந்துச்சு தண்ணி.
இந்த அளவுக்கு தண்ணின்னு பழைய பாரம்பரிய முறைப்படி வளர்க்குறாங்க பாருங்க. அது என்ன சட்டி என்னன்னு, இரும்பு சட்டியா? சூசையப்பர் கோயிலுக்கு பின்னாடி சவுக்கையம்மன் கோயில்,
சவுக்கம்மன் கோயில். சவுக்கம்மன் கோயிலுக்கு பின்னாடி ஒரு சிஎஸ்ஐ சர்ச் ஒன்று இருக்குது.
சிஎஸ்ஐ வேத கோயில் ஒன்று, பள்ளிவாசல் இருக்குது.
அதுக்கு பின்னாடியும் ஒரு பள்ளியாசல் இருக்குது பார்த்துடுங்க.
எல்லாம் ஒரே தெருவில்.
எல்லாம் ஆமாம், ஒரே தெருவில் சரௌண்டிங்கில் தான் இருக்குது.
Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders Thoothukudi மாவட்டத்தில் இருக்கிற ஏரல் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் நான் நிற்கிறேன். இப்போது அதோடைய தாமிரபரணி ஆற்றுக்குள்ளே நிற்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஏரியாவே. எனக்கு பின்னாடி ஒரு அழகான யானை குளிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. ரொம்ப ரம்யமான ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு அருமையான இடத்துலையும் நின்றுக்கிட்டு இருக்கேன். இந்த ஏரல் பகுதி அப்படிங்கிறது எங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு தொழில் நகரம். நிறைய பேருக்கு இந்த நகரத்தை பற்றி தெரியாது, நிறைய பேருக்கு தெரியும். தொழில் நகரம் அப்படின்னாச்சுன்னா ஒரு காலத்தில் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் துணி வாங்கணும், டெக்ஸ்டைல் வாங்கணும், பாத்திரம் வாங்கணும் அப்படின்னா சுற்றுப்பட்டு ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து எல்லாருமே இங்கே தான் வருவாங்க. இந்த ஏரல் அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெல் விவசாயம் மட்டும் இல்லைங்க, வாழை விவசாயம் அதுவுமே நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. சுற்றி எல்லாமே வாழை நிறைய போட்டிருப்பாங்க. நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா நிறைய ஹோட்டல்களில் உங்களுக்கு முன்னாடி விரிக்கப்படுற பச்சை வாழை இலை இருக்குது பார்த்தீங்களா, அது அதிகப்படியாக இந்த ஏரலை சுற்றுப்பட்டார பகுதிகளில் இருந்து தான் உங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்களுக்கு ஏற்றுமதி ஆகுது. இப்படி ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு நகரம். இந்த நகரத்தில் ஒரு முக்கியமான ஒரு கோயிலும் இருக்குங்க, ஏரல் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு திருக்கோயில் தான். தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கிறதுனால இந்த ஊர் எப்போவுமே செழுமையாக தான் இருக்கும். அதே மாதிரி தாமிரபரணியில் ஒருவேளை வெள்ளம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஒரு 10-15 வருடங்களுக்கு ஒரு முறை நிகழும்போது இந்த ஏரல் ஊருமே மிகப்பெரிய பாதிப்பு அடையும். அதுலேயும் போன வருஷம் 2023 டிசம்பர் மாதம் நடந்த வெள்ளப்பெருக்கில் எனக்கு பின்னாடி தெரிகிற இந்த பாலம் வந்து ஒரு முழுமையாக பாதிக்கப்பட்டு அது உடஞ்சே போயிடுச்சு. அந்த உடஞ்சி போனதுனால வெள்ளமானது அவங்க ஏரல் ஊருக்குள்ளே முழுக்க முழுக்க வந்து முழுக்க பொருளாதாரத்தையும் அவங்களுடைய வீடு வாழ்வியல் எல்லாத்தையுமே அழிச்சு போட்டுச்சு. ஆனாலும் ஒரு வருஷம் கூட ஆகலைங்க, நம்ம ஏரல் மாநகர மக்கள் வந்து திருப்பி ஒரு சூப்பரான ஒரு பொசிஷனில் வந்து நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு புகழ் வாய்ந்த ஊருக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ இந்த ஊர் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஊருக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. அருமையான இடம், எனக்கும் நல்ல லொக்கேஷன் கிடச்சி. இதில் அதிகமாக குளிக்கிறதுக்கு மக்கள் வருவாங்க. ஆனால் லோக்கல் மக்களுக்கு அந்த ஆபத்து என்னங்கிறது தெரியும்.
வெளியூர்லேருந்து வர்றவங்கல்ல அவங்கெல்லாம் கொஞ்சம் உற்சாகம் மிகுதியில் சுழலில் மாட்டிக்கிடுவாங்க. இது அதிகமாக சுழல் உண்டு. அதனால் இந்த பகுதிக்கு யாரும் வந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க சுழலில் குளிக்கிறத, அதாவது ஆற்றுக்குள்ளே இறங்கி குளிக்கிறத ஆழம் இல்லாத பகுதியில் போய் குளிங்க, சரியா? எனக்கு இந்த ஆற்றங்கரை ஓரத்தில் தான் உங்களுக்கு ஏரல் அருணாச்சலேஸ்வரர் சுவாமி திருக்கோயில் இருக்குது. அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாக்க ஒரு தோப்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே தான் இருக்குது. கோயிலோட முழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி அப்படிங்கிறது. சேர்மன் அப்படிங்கிற ஒரு சேர்மன் அப்படின்னு கூட சொல்லுவாங்களே இங்கிலீஷில். ஸோ அந்த பேர் இதில் இருக்கும், சேர்மன் அருணாச்சல சுவாமி கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில குடும்பத்தாருக்கு உண்டான சொந்த கோயில் இது. ஆனால் இப்போ பெரும்பாலான மக்களும் இங்கே வந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வர்றாங்க. இதுதான் ஏரல் ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி கோயில். உள் பக்கம் போகலை, இப்போ எதுவும் பூஜை எதுவும் நடக்கலை போல இருக்கு. அப்படியே அழகாக நம்ம தாமிரபரணி ஆத்தங்கரை ஓரத்தில் இந்த கோயில் இருக்குது. மிக ரம்மியமாக இருக்குது. நல்ல மரங்கள், மரங்களுக்கு இடையில. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த கோயிலையும் கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏரல் மக்கள் வந்து திருப்பி ஒரு வருஷத்துக்குள்ளே அவங்க அவ்வளோ ஒரு கடும் முயற்சியில் இந்த ஊரை பழையபடி கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் நிறைய அதோட பாதிப்புகள்லாம் பல கடைகளில் தெரியத்தான் செய்யுது. கடையில் கைவிடப்பட்ட கடைகள் நிறைய இருக்குது. இன்னும் திருப்பி அவங்களுக்கு எல்லாமே ஜீரோவிலேருந்து ஆரம்பிக்கிறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சில பேர் அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலையில் திருப்பி ஆரம்பிக்க முடியாமல் போனதும் நிறைய பேர் இருக்காங்க. சரி, இப்போது நம்ம இந்த கரெக்டாக பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் அண்ணன் நமக்கு நம்ம அவங்களோட சூழ்நிலையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ணன்ட்ட கேட்போம். அண்ணே வணக்கம்ண்ணே, பேருண்ணே?
அதாவது என் நேம் வந்து வேம்புராஜ்.
ஆ, எங்கே பஸ் ஸ்டாண்ட் கடை பேருண்ணே?
அரிசி கடை வச்சுருக்கோம். Eral bus stand பக்கத்திலே. அருணா அரிசி கடை.
அருணா அரிசி கடை. இப்போ ஒரு வருஷத்தில் நீங்கள் ஏரல் நகரம் எப்படி இருக்கு?
ம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே திரும்பி வருது.
அப்படி
கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது முழுசாக திரும்பி வரல, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நிலைமைக்கு வருது.
வருது. இப்போ அந்த டைம் வந்து மக்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு?
ம்.
இந்த இவ்வளோ பாதிப்பு சொந்த வீடுகள்லையும் பாதிப்பு, கடைகள்லையும் பாதிப்பு.
எல்லா பக்கமுமே அதிகமான பாதிப்பு இல்லை. Eral சுற்று வட்டாரம் எல்லாமே அதிகமான பாதிப்பு. இப்போ என்ன சொல்கிறது, விவசாயம் தானே இந்த ஏரியா அதிகமாக.
ஆமாம் ஆமாம்,
அப்படி விவசாயிகள் நடக்க நடக்க மக்கள் பழைய மாதிரி இயல்பு நிலைக்கு கொஞ்சமாக அப்படியே மெல்ல மெல்ல வந்துட்டு இருக்காங்க.
வந்துட்டு இருக்காங்க. இப்போ பொருளாதார நிலைமையில இப்போ அதிகமாக வந்துட்டாங்களா இல்லை இன்னுமே பாதிப்புல இருக்காங்களா?
ம். இன்னும் பாதிப்பு அதிகம்தான். அதாவது பாதிப்பு இருக்காங்க.
இன்னுமே பாதிப்புல இருக்காங்க.
இருக்கிற ஆட்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போவாங்க.
ஆ
இல்லாத ஆட்கள் வந்து பிலோ கீழே கொஞ்சம் இருக்கிற ஆட்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வராங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த இப்போ நீங்கள் போட்டு இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களா, 1 லட்ச ரூபா போட்டிருக்கீங்கன்னா அந்த 1 லட்ச ரூபாவும் அழிஞ்சு போயிடுச்சுன்னா திருப்பி எப்படி?
1 லட்ச ரூபாயா? அரிசி கடைக்கு 1 லட்ச ரூபா காணுமா?
இல்லை சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, அரிசி கடையில் சொன்னா பல கோடி லட்ச ரூபா பல கோடி ரூபாய் இங்கே நஷ்டம் எனக்கு கிடைச்சு.
ம். இருக்கும் அதிகமான லாஸ் நம்மளுக்கெல்லாம்.
ஆ இப்போ உங்கள் கடையில் எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி வந்துருச்சு?
அதாவது என்ன எனக்கு எந்த அளவுக்கு சேம்
அண்ணன் காட்டுறது வந்து அவருடைய கழுத்து அளவுக்கு சொல்கிறாப்புல.
இந்த ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கோம்ல, அவ்வளோ தூரம் ஃபுல்லாக டோட்டலி எல்லாமே மூழ்கிட்டு நம்மளுக்கு.
ஆ ஆ எல்லாமே போயிடுச்சு. என்ன அதில் இருக்க அரிசி எல்லாமே சுத்தமாக முடிஞ்சு போச்சு.
எல்லாமே முடிஞ்சிட்டு. நம்மளுக்கு பக்கத்தூர் வாழவல்லான், நம்ம அங்கேருந்து இங்கே வர முடியாதுங்கிறதுனால எல்லாமே டோட்டலி எல்லாம் முடிஞ்சிச்சு.
ஆ ஆ இப்போ நீங்களும் வர முடியல. ஆமாம் ஆமாம்.
ம்.
வாழவல்லான்லேருந்து இங்கே அவங்க வந்து காப்பாற்றலான்னு அடுத்த நாள் விடியகாலில் வந்தால் கூட வர்றதுக்கு வழி இல்லை.
3 நாள் ஆயிட்டுல அங்கே வந்து வர்றதுக்கு.
3 நாள் நகரம் எப்படி இருக்குன்னே தெரியாமல் போச்சு.
தெரியாது. நம்ம கடைக்கெல்லாம் தண்ணியே வந்திருக்காதுன்னு நினச்சோம்.
ஆமாம்,
ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. புதுசாக அவர் கடை உண்டாகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வர்ற மாதிரி அப்படியே வந்துடுறாங்க.
ரொம்ப நன்றி.
ம்.
நீங்களும் கூடிய விரைவில் பெரிய அளவில் முன்னாடி பண்ணதை விட அதிகமாக வர்றதுக்கு வாழ்த்துக்கிறேன். இல்லை, இன்னொரு ஒரு வித்தியாசமான ஒரு ஷாப்பை பார்த்தேங்க, அதான் உங்களுக்கு காட்டலான்ட்டு. முத்து விலாஸ். அது வந்து கை சுத்து முறுக்கு அண்ட் வறுகடலை வியாபாரம். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே அழகாக இருக்குது. ஒரு கிராமத்தில் எளிமையான உணவுகள்லாம் இதுதான். முன்னாடிலாம் சந்தையில் கொடுப்பாங்க இல்லையா, எளிமையான உணவு முறுக்கு, கை சுத்து முறுக்கு. இது வந்து எந்த மிஷினை வச்சும் பண்ணுறதில்ல அவங்க. அதிரசம் ஐயோ சூப்பர். அது பார்க்கும்போதே பாருங்க அவ்வளோ சூப்பராக இருக்குது அதிரசம். அதே மாதிரி இன்னொரு நம்ம இது வந்து அரிசி முறுக்கு. அது வந்து கொஞ்சம் பால் முறுக்குன்னு சொல்லுவாங்க, இது அரிசி முறுக்கு. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் லேட்டஸ்டான பண்டங்கள். அதுக்கப்புறம் குற்றாலம் சிப்ஸு. அப்புறம் அதிரசம். இது எங்கள் ஊரில் மட்டும்தான், மேக்ஸிமம் எல்லா ஊர்லையும் கிடைக்கும், பட் எங்கள் ஊரில் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதுக்கு பேர் என்னன்னு?
முந்திரி கொத்து,
முந்திரி கொத்து. அதான் பெருசாக இருக்கும், கொஞ்சம் குட்டி குட்டியாக பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் இது கடலையில ஏதோ ஒரு ஃபுட்டு பண்ணி சீடை சீடை, ஓகே ஓகே.
சீடை
அதுக்கப்புறம் முறுக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிப்ஸு, ஏலக்கிழங்கு சிப்ஸு. இவ்வளோத்தையும் செஞ்சுக்கிட்டு இந்த கடை வந்து அதே பழைய, இப்போ வந்து இந்த காலத்துலலாம் பிளாஸ்டிக் மாதிரி வச்சு அப்படியே உட்டன் பிளேஸ் இல்லாமல் பிளாஸ்டிக்கில் வச்சுருப்பாங்களே, இவங்க அப்படியே அந்த பழைய காலத்து செட்டப்லேயே சுத்தமாக ஒவ்வொரு நாளும் வித்துக்கு போடுற மாதிரி ஒரு பொருளை வச்சுருக்காங்க. எத்தனை வருஷமான இருக்குது?
35 வருஷமா இங்க இருக்கு.
35 வருஷமா? ஏய் அப்பா, பரவாயில்ல. அது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்குது. இப்போ இந்த லேட்டஸ்ட்டாக ஃப்ளட்டு வந்துச்சு, அதெல்லாம் இந்த வெள்ளம் வந்துச்சுல, அதில் பாதிக்கப்பட்டுருச்சு.
ஆமா ஆமா, இந்த அளவுக்கு வந்துச்சு தண்ணி.
என்ன இந்த அளவுக்கு தண்ணி என்ன இங்க பாருங்க, அளவு வச்சிருக்காங்க பாருங்க.
ஆமா.
ஆள் ஒரு ஆளோடைய உயரத்துக்கு தண்ணி இந்த அளவு பாருங்க. இந்த அளவுக்கு தண்ணி வந்தாலும் கடைசியில் இவங்களுக்கும் அங்கே முயற்சியில் மறுபடியும் சேல்ஸ் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உண்மையிலே இந்த மாதிரி கடைகள் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குண்ணே. இந்த பழைய காலத்து முறைப்படியே அப்படியே வச்சு அதே ஒரு இது பண்ணும்போது இன்னைக்கு காலம் எப்படியோ மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் மாறாமல் வச்சிருக்கீங்க பத்தில ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. இப்போ பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு கடைக்கு வந்தேன். அங்கே வந்து கடலை வறுத்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் என்னடா கடலை வறுக்கிறது வந்து எல்லா இடத்துலையும் வறுக்கிறது தானே அப்படின்னாக்கா, அவங்க பழைய பாரம்பரிய முறைப்படி வறுக்கிறாங்க. பாருங்க, மண்ணு போட்டு பொடி மண்ணானே ஆற்று மண்ணை போட்டு அரிச்சு அரிச்சே பண்ணுறது. அது என்ன சட்டி என்னன்னு? இரும்பு சட்டியா? இரும்பு சட்டி என்ன? மண்ணே தங்க கலர்ல இருக்க. அதே ஏற்கனவே கை அந்த அருவா வச்சுதான் நீங்க இதை கிண்ட முடியுமோ? எத்தனை வருஷமான இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
22 வயசுலேருந்து
எவ்வளோ?
22 வயசுல ஆரம்பிச்சேன்.
22 வயசுல. அப்போ உங்களுக்கு இப்போ 42 வயசு இருக்குமா?
54.
54 வயசு. அப்போ கிட்டத்தட்ட 25 வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கிய. ரொம்ப அருமனே. அப்போ உங்க கை பக்குவம் பயங்கரமா இருக்கும். இந்த இது கடலைன்னா டப்பு டப்பு டப்புன்னு வெடிக்குதே. நீங்கள் என்னோட வலது பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கதான் ஏரலோட ஒரு முக்கியமான திரையரங்கு. ஆனால் இப்போ அந்த திரையரங்கு பயன்பாட்டில் இல்லை, மூடப்பட்டாயிடுச்சு. முன்னாடி வந்து இந்த திரையரங்கு தான் அதிகமான மக்கள் கூடுவாங்க. சந்திரா டாக்கீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேட்ரு. இந்த தேட்ரு தான் இங்கே உள்ள சுற்றுப்பட்டாரத்தில் உள்ள எல்லாருக்கும் திரைப்படம் பார்க்குறதுக்கு உண்டான ஒரே வழிமுறை. ஆனால் இப்போது இது மூடப்பட்டே கிட்டத்தட்ட 10-15 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இதுதான் நகரத்தோட நுழைவாயில். இங்கே உள்ள கடைகள்லாம் பாருங்கள், எவ்வளோ தாழ்வாக இருக்கிறதுனால தண்ணியெல்லாம் ஈஸியாக அவங்க கடையை எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சு. அதோட தடங்கள் இன்னுமே இருக்குது. அவங்க எல்லாருமே முன்பக்கத்தை தண்ணி இனிமேல் வராத மாதிரி கொஞ்சம் உயர்த்தி கட்டியிருக்கிறாங்க நிறைய பேர் பாருங்க. ஆனால் கொஞ்சம் பில்டிங்கை உயர்த்தினா தான் கூட இவங்க பாதிப்புலேருந்து தப்பிக்க முடியுன்றது இல்லை, தெரிய மாட்டேங்குது. இல்லை அதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்காங்களான்னு தெரியல. இதுதான் முக்கியமான அந்த ரவுண்டானா. நம்ம இவர் சொல்லியிருப்பார் ஒரு வீடியோவில், இமான் அண்ணாச்சி திரைப்படங்களை நடிச்சிட்டு இருக்காருல இமான் அண்ணாச்சி, அவருக்கு வந்து சொந்தமான ஊர். அவர் இந்த ஊரை சேர்ந்தவர் தான். டெல்லி கணேஷ் சாருக்கும் நம்ம இமான் அண்ணாச்சிக்கும் ஒரு உரையாடல் நடந்திருக்கும். அப்போது வந்து அவர் எந்த ஊர் அப்படின்னு சொல்லியிருக்கும்போது, நான் நீ ஏரல் தானே, நான் ஏரல் டீ கடைக்கு வந்தேனே, நீ பார்க்கலையே ஒன்னே அப்படி இப்படின்னாரு. அப்போது இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் உள்ள அப்படின்னு மெயின் பஜார் ஏரல் அப்படிங்கிறது இந்த பகுதி தான். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது அப்படி தான் மெயின் பஜாரு. இதுதான் தொழிலில் வந்து இந்த இடம் தான் அதிகமாக வந்து இது புகழ்பெற ஆரம்பிச்ச இடம். அதிகமான தொழில்கள், பாத்திர கடைகள், துணி கடைகள் எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கும். நீங்கள் தீபாவளி, கிறிஸ்மஸ்ஸு, ரம்ஜான் இந்த மாதிரி நேரத்தில் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். இந்த இடத்துக்கு வந்து நம்ம நடக்கக்கூட முடியாது, ஒரு பைக்கில் இந்த மாதிரி ஃப்ரீயாக வரவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும் இந்த இடத்துங்களில். அவ்வளோ ஒரு கூட்டம் வரும். நானே அனுபவிச்சிருக்கேன். கிறிஸ்மஸ் டைம்லலாம் சில நேரம் ட்ரெஸ் எடுக்க இங்கே வருவோம். அப்போ அவ்வளோ கூட்டம் இருக்கும். பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா சுற்றுவட்டார பகுதியிலேருந்து அத்தனை பேரும் ஏரலுக்கு தான் பாத்திரம் எடுக்கிறதுக்கு, சீர் செய்கிற பாத்திரம் அது இதுன்னு பொங்கல் நேரத்துலையும் நிறைய கூட்டம் இருக்கும். ஏன்னா சீர் வரிசை அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே அதிகமாக ஃபேமஸ்ஸு. சீர் வரிசை கொடுக்கறதுக்கு, பாத்திரம் வாங்குறதுக்கு அதிகமாக இங்கே தான் வருவாங்க மக்கள். சுற்றி சுற்றி பெரிய பெரிய துணி கடைகள்லாம் இங்கே உண்டு. துணிக்கடை, நகைக்கடை, மெயினாக நகைக்கடைகள், அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். நகைக்கடைகளும் அதிகம், துணிக்கடைகள், பாத்திரக்கடை, இந்த மூணுமே வந்து இங்கே ரொம்ப ஒரு புகழ்பெற்றது. இங்கேயுமே வந்து முழுக்க முழுக்க தண்ணி நிரம்பிடுச்சு. கிட்டத்தட்ட நீங்கள் நம்ப மாட்டீங்க, 4லேருந்து 5 அடி உயரத்தில் தண்ணி நிற்கிதான், நின்றுடுச்சு இந்த இடத்துல. இது வந்து வெளி உலக தொடர்பே கிட்டத்தட்ட 3 நாட்கள் இல்லாமல் இருந்துச்சு. இந்த ஊரில் இன்னொரு பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? இந்த ஊரில் ஒரே தெருவில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலும் இருக்கும், பள்ளிவாசலும் இருக்கும், மசூதியும் இருக்குங்க. இப்போ எனக்கு முன்னாடி தெரிகிறது இது வந்து பள்ளிவாசல் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு பக்கத்துலேயே சர்ச்சு, அதுக்கு பின்னாடியே இந்து கோயில் இருக்கும். நீங்கள் அடுத்து பார்க்குறது ஒரு கோயில், இந்து கோயில். இது பார்க்குறீங்களா? இந்து கோயில் இந்த பின்னாடியே, சர்ச்சுக்கு பின்னாடியே இந்து கோயில். ஓகே கைஸ், நான் இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்று உண்மையில ஆச்சரியமான இடம். தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல இருக்குது. ஆனாலும் இந்த ஏரலில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்க. இது ஒரே தெரு. நான் இப்போ வந்திருப்பேன், அந்த வழியாக வந்திருப்பேன் நான். முதல்ல பள்ளிவாசல் இருக்குது, அதுக்கப்புறம் கிறிஸ்தவ கோயில் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு இந்து கோயில் இருக்குது. என் பக்கத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்து கோயில் இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு கிறிஸ்தவ கோயில் இருக்குது. எல்லாமே ஒரே தெருவில் இருக்குது. அண்ணன் தம்பியாக அவ்வளோ பேரும் ஒன்றா பழகுறாங்க. எந்த ஒரு வேற்றுமை கிடையாது, எந்த ஒரு பிரச்சனை கிடையாது. அவ்வளோ அழகாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ தொழில் மட்டுமே அப்படிங்கிற முக்கியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் இங்கே அதிகமாகவே அவங்க வந்து மத வேற்றுமை இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருடைய கடைகளும் இருக்குது, எல்லாருடைய வீடு வாசல் எல்லாருமே இருக்குது. இந்த தெருவில் நமக்கு 3 கோயில் இருக்கு இல்லையா? இது 3 4 கோயில் ஏதோ நிறைய சொன்னாப்புல.
ஆமாம்.
நான் 3 கோயில்னு சொல்லிட்டு இருக்கேன், அண்ணன் வந்து அதிகமாக சொன்னாப்புல.
ஆ,
அப்போது இந்த ஊரை பற்றின இதை உள்ளூர்காரங்கிட்டே கேட்டுக்கிடுவோம். அண்ணே, உங்கள் பேருண்ணே?
என் பேர் ராமநாதன்.
ஆ,
இந்த இதில் மளிகை கடை வச்சுருக்கேன், சவுக்கும் கோயில் பக்கத்தில்.
இது சவுக்கை அம்மன், சவுக்கை அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் மளிகை கடை வச்சுருக்காங்க.
சவுக்கை அம்மன் கோயில். ஆமாம் ஆமாம். நான் இந்த இடத்துல 30 வருஷமாக கடை வச்சு வியாபாரம் பார்த்துட்ருக்கேன்.
ஆ
இது வந்து இதில் ஒரு சூசையப்பர் கோயில் ஒன்று இருக்குது நம்ம கோயிலுக்கு எதிர்த்தாப்புல.
ஆ,
அதுக்கு அடுத்தாப்புல ஒரு சர்ச்சு ஒன்று, இந்த சர்ச்சுக்கு அடுத்தாப்புல ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்குது.
பள்ளிவாசல் இருக்கு.
அதேமாதிரி நம்ம கோயிலுக்கு பின்னாடி
இங்கே இல்லை இல்லை, சூசையப்பர் கோயிலுக்கு பின்னாடி சவுக்கையம்மன் கோயில்,
சவுக்கம்மன் கோயில், சவுக்கம்மன் கோயிலுக்கு பின்னாடி ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சு ஒன்று இருக்குது.
சிஎஸ்ஐ வேத கோயில் ஒன்று, பள்ளிவாசல் இருக்கு.
அதுக்கு பின்னாடியும் ஒரு பள்ளிவாசல் இருக்குது பார்த்துடுங்க.
எல்லாம் ஒரே தெருவில்.
எல்லாம் ஆமாம், ஒரே தெருவில் சரௌண்டிங்கில் தான் இருக்குது. ஆனால்
இப்போ நீங்கள் இதில் மளிகை கடை வச்சிருக்கீங்கள, இது இவங்க எல்லாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தானே உங்கள் கடைக்கு வருவாங்க.
ஆமாம், எல்லாம் ஆமாம், எல்லோரும் வருவாங்க.
அது எப்படி
பல தரப்பட்ட ஆட்களும் வரத்தஞ்சையும் கிடைக்கும். ஆனால் ஒரு பிரச்சனை இருக்காது, ஒன்றும் கிடையாது. நம்ம ஊரில் அண்ணன் தம்பியாக தான் பழகிட்டு இருக்கோம்.
எல்லாரும் அண்ணன் தம்பியா? ரொம்ப அருமையான ஒரு விஷயம்.
இது ஊர் நல்ல செல்வ செழிப்புள்ள ஊர் தான் இந்த ஊர்.
ஆமாம், வியாபாரம் செழுமையாக இருக்கிற ஊர்.
அதுபோக ஆமாம், இங்கே வந்து எந்த பிரச்சனையும் வராது அதிகமாக, பெரும்பாலும் வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்கல்ல, தொழிலை பார்த்துட்டு இருக்கும்போது அது நமக்கு மற்றதை பற்றி தோணாது.
ஆமாம், வராது. ஆமாம், அதுபோக தண்ணி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் வாய்க்கால் இருக்குது பார்த்துடுங்க. அப்புறம் குளம் கிடக்கு.
ஊருக்கு இந்த பக்கம் வாய்க்கால், அந்த பக்கம் ஆறு.
ஆமாம், ஆறு இருக்குது.
ஆறு.
அதனால் தண்ணி எப்பவும் செழிப்பாக இருக்கும், தட்டுப்பாடில் ஊர் தான்.
ஏரல்ங்கிறது ஒரு செழிப்பான ஒரு ஊர் தான். இதை சுற்றி என்னென்ன விவசாயம், என்ன விவசாயம் இருக்கு?
விவசாயம்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ வாழைத்தோட்டம், வேறு மற்றபடி காய்கறிலாம் இங்கே பக்கத்தில் சுற்றி சரௌண்டிங்கில் தெந்திருப்பேர்னு ஒரு ஊர் இருக்குது.
ஆ ஆ ஆ ஓ,
இங்கேருந்துலாம் அதிகமாக வரும் பார்த்துடுங்க. அங்கே உள்ளூர் காய்கறிகள் அதிகமான விளைச்சல் இங்கே இருக்கும், வரும்.
காய்கறிகளும் இங்கே விளைச்சல் இருக்கு.
ஆமாம் ஆமாம். அப்புறம் நெல் எல்லாம் போட்டிருக்காங்க.
நெல் அந்த மாதிரி சாயர்புரம் அந்த பக்கத்தில்.
இந்த பக்கம் ஆறுமுகமங்கலம் இந்த சரௌண்டிங் சுற்றி இங்கேருந்து வரும்.
ஆ ஆ, அதெல்லாம் நெல் அதிகமாக உண்டு.
ஆமாம்,
வேற இந்த ஊர்ல தொழில்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன அதிகமாக இருக்கு?
ஜவுளி கடை தான் பெரும்பாலும் அதிகமானதாக இருக்குது. ஜவுளி கடைகள், நகை கடைகள் அதிகமாக இருக்குது.
ஜவுளி கடை, நகைக்கடை, ஜவுளி கடையும்.
நகை கடையும் ஜவுளி கடையும் தான் அதிகமாக இருக்குது.
ஏன் எதனால இவ்வளோ அதிகம்? ஏன்னா நம்ம பக்கத்தில் திருச்செந்தூர்னு பெரிய ஊர் இருக்கு, ஆறுமுகநேரி, உடன்குடி, தூத்துக்குடி எல்லாம் இருக்கு. ஆனால் ஏன் இந்த ஊர்ல மட்டும் அதிகமாக இருக்கு?
ஆரம்ப காலத்துலேருந்து இங்கே அப்படி ஃபேமஸ் ஆயிட்டு.
ஓ, ஆரம்ப காலத்தில் ஏதோ ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி
ஆமாம். இப்போ ஒரு பெரும்பாலும் யாரும் எந்த ஊர்லேருந்து ஜாமாடு வாங்கினாலும் இங்கே தான் வருவாங்க யாருன்னு.
ஏரலுக்கு தான் வருவாங்க.
ஆமாம், தூத்துக்குடி இப்போ தான் சின்னத்திறன்க ஜவுளி கடையெல்லாம் தூத்துக்குடி போயிருக்கு, திருச்செந்தூர் போயிருக்கு.
வேற வேற ஊர்.
இப்போ முதல்ல இங்கே தானே இருந்துச்சு எல்லாமே.
முதல்ல வந்து துணி எடுக்கணும் அப்படின்னாலே இங்கே தான், ஏரலுக்கு தான் வரணும்.
இங்கே தான் ஏரில் தான் வருவாங்க.
பாத்திரம் எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பாத்திரம் எடுக்கணும் ராமகிருஷ்ண நாடார் பெரிய பாத்திர கடை இங்கே தான் இருக்குது. அதனால் பெரும்பாலும் ஜவுளி பாத்திரங்கள் வாங்கணும்னா இங்கே தான் வருவாங்க. பார்த்துட்டு
சுற்றுப்புறத்தில் ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னாலே ஏரலுக்கு தான் முக்கியமாக வந்தாகணும்.
ஏரில் தான் வருவாங்க. ஆமாம், ரைட்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணே உங்களை சந்திச்சது.
ரொம்ப நன்றி.
ஓகே கைஸ், இவ்வளோ அழகான ஒரு ஏரல்ங்கிற ஊர்ல இருந்து நான் இங்கே கிளம்புறேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த மக்களோட பேசுனதும், இந்த ஊரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதும், இந்த ஊருடைய அழகை நம்ம பார்த்ததும். இதே மாதிரி தூத்துக்குடியில் இருக்கிற மற்ற சிறப்பு வாய்ந்த ஊர்களையும் கூடிய விரைவில் ஒவ்வொன்று ஒன்றா நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் யாராவது ஏரல் ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே கமெண்ட்ல எங்கள் ஊர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இன்னொரு சூப்பரான ஊர்ல இருந்து உங்களை சந்திக்க வருகிறேன். பாய்.